வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது 12th standard mathematics 7th சாப்டரில் இருக்கக்கூடிய ஒரு கணக்கோட ரிசல்ட்டை GEOGEBRA வழியாக பார்த்து எப்படி ரிசல்ட் வருது அப்படிங்கிறத கிராஃபிக்கலாகவும் ஜாமெட்ரிலையும் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எக்ஸசைஸ் 7.8 இருக்கக்கூடிய 4th some, அதாவது ஒரு கார்டன், அதாவது ஒரு தோட்டம் செவ்வக வடிவத்தில் இருக்குது. அதில் 40 மீட்டர் வேலி கம்பி மூலம் எவ்வளவு பெரிய ஏரியா தோட்டத்தை நம்ம அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணக்கு 4th some. இதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம கிராஃபிக்கலாகவும் ஜாமெட்ரிக்கலாகவும் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ கணக்கில் கொடுக்கப்பட்டதன்படி அதன் சுற்றளவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு 40 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ சுற்றளவு 40 இருக்கிற மாதிரி இதில் செட் பண்ணிக்கிறோம். இப்போ 40 சுற்றளவு இருக்கிற மாதிரி அதில் நீள அகலம் அப்படிங்கிறது நீளத்தை மாற்றினோம்னா அகலம் மாறும். அது மாதிரி நம்ம மாற்றுறதுக்கு இந்த சைட் லென்த் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்லைடரை மூவ் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீளத்தை மட்டும் தான் நம்ம மாற்ற போகிறோம். அதாவது எக்ஸின் மதிப்பு அதற்கு ஏற்றாப்பில் கிடைக்கக்கூடிய எக்ஸின் மதிப்புக்கு ஏற்ற செவ்வகத்தின் பரப்பு நமக்கு இங்கே கிராஃபிக்கலாக கிடைக்கும். இதை நம்ம ஜூம் பண்ணி பார்க்கறதன் மூலமாக ஏரியா எந்த இடத்துல இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு பார்த்தோம்னா நீளம் 7 அகலம் 13 இருக்குது. இப்போ நான் ஸ்லைடரை மூவ் பண்ணுறேன். இப்போ இருக்கிறது மேக்ஸிமம் ஏரியாவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏரியா எவ்வளோ இருக்குது பாருங்கள், 91 இருக்குது. நான் இதை விட குறைவான எக்ஸின் மதிப்பு நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏரியா குறையுது பாருங்கள், ஏரியா குறையுது, கிராஃபிக்கலாகவும் குறையுது. ஓகே, அதே நம்ம அந்த பக்கம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஏரியா அதிகபட்ச இடத்த அடையுது பார்த்தீங்களா, அந்த கருவுலையும் தெரியுது. அதே போல் இந்த நமக்கு படத்துலையும் தெரியுது பாருங்கள், பெரிய பரப்பளவு இப்போ தான் நமக்கு கிடைக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பரப்பளவு அந்த வளைவரையில் அதிகபட்ச புள்ளியில் போய் நமக்கு கீழ் நோக்கி வளைவதற்கு தயாராகுது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு பரப்பளவானது ஏரியா பாருங்கள், பரப்பு 10 × 10 100 சதுர அலகுகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. நமக்கு ஏற்கனவே தெரியும் ரிசல்ட்டுங்கிறது இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும் நீளமும் அகலமும் சமமாக இருக்கக்கூடிய சதுரம் மட்டுமே பெரும பரப்பளவை தரும். அதாவது 10 × 10 100 சதுர மீட்டர் தான் அல்லது 100 சதுர அலகுகள் தான் இந்த கணக்குக்கான விடைங்கிறது நமக்கு தெரியும். இப்போ கிராஃப்லையும் அதை பார்த்தோம்னா நமக்கு தெரியுது பாருங்கள். அதாவது கிராஃப்லையும் அந்த கர்வானது குறைந்தபட்ச புள்ளியிலேருந்து அதிகபட்ச புள்ளி அடைந்து மீண்டும் என்னாகுது, கீழ் நோக்கி வந்துடுது. இப்போ அதிகபட்ச புள்ளி எந்த இடத்துல கிடைக்குது பாருங்கள், கிராஃபில் 10க்கு நேராக 100 அப்படிங்கிற செவ்வகத்தின் பரப்பு கிடைக்குது பாருங்கள். படத்துலையும் அந்த பரப்பானது எப்படி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஓகே, அப்போ நமக்கு பரப்பானது 10 அப்படிங்கிறப்ப நமக்கு அதிகபட்ச பரப்பை தருது. இப்போ இதில் நமக்கு தேவையான அந்த விடையை தெரிஞ்சுக்கிறோம். மேலும் இடஞ்சார்ந்த பெருமம், அதாவது லோக்கல் மேக்சிமம்னா என்ன, ஒரு கருவில் லோக்கல் மேக்சிமம்ங்கிறது எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத கிராஃபிக்கலாக தெரிஞ்சுக்கிறோம். எப்படி ஒரு தியரிட்டிக்கல் கொஸ்டினை கிராஃபிக்கலாக பார்த்து அதே ஜாமெட்ரிலையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கணக்கை புரிய வைப்பதற்கு இந்த மாதிரியான அப்ரோச் நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பயன்படுத்தப்பட்ட ஆப்லெட்டோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஆசிரியர்கள், மாணவர்கள் இதை மேலும் சிறப்பான முறையில் பயன்படுத்தி இந்த கணக்கை பாடம் நடத்துவதற்கும் புரிந்து கொள்வதற்கும் பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.